அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்யா உக்ரைன் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பு குரோக்ஸ் பிராந்தியத்தில் ஊடுருவி தாக்குதல் நடத்தியமை போரில் மிக பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் குரோக்ஸ் பிராந்தியத்தில் முன்னேறி தாக்கி ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் என உக்ரைன் எதிர்பார்த்திருந்தாலும் கூட குரோக்ஸ் பிராந்தியத்தில் மிகப்பெரிய இழப்புகளை உக்ரைனிய படைகள் சந்தித்திருக்கின்றார்கள். அடுத்து நேட்டோவுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ரஷ்யா ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைன் களமுனையில் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் உக்ரைனுக்குள் நடைபெற்று வந்த போர் ரஷ்ய படைகளுக்கு எதிராக குரோக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனிய படைகள் ஊடுருவி தாக்கியதன் பின்னர் ரஷ்யாவுக்குள்ளும் போர் திரும்பியிருந்தது. நிச்சயமாக ரஷ்ய பிராந்தியத்திற்குள் உக்ரைன் ஊடுருவி தாக்குதலை நடத்தியமைக்கு மிகப்பெரிய பதிலடியை தம்மால் கொடுக்கப்படும் என்று ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் குரோக்ஸ் பிராந்தியத்தில் ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு உக்ரைன் துருப்புக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பது கவச வாகனங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ஏழு போர்க்கவச வாகனங்கள், பதினேழு மோட்டார் வாகனங்கள், பதினான்கு போர் டேங்கிகள் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதைவிட மிக முக்கியமான ஒரு விடயம் அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குரோக்ஸ் பிராந்தியத்தில் ஊடுருவிய இந்த இரண்டு வார கால பகுதிக்கு ஏறக்குறைய பதினைந்து முதல் பதினாறு நாட்களுக்குள் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது உக்ரைன் துருப்புக்கள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நிச்சயமாக ஒரு மாத காலம் கூட ஆகாது, ஏறக்குறைய இரண்டு வார கால போர் முனையில் ஏழாயிரத்தி அஞ்சூறு படையினர் கொல்லப்படுவது என்பது சாதாரண விடயம் கிடையாது. வருடக்கணக்கில் நடைபெறக்கூடிய சண்டையில் கூட இவ்வாறான உயிரிழப்புகள் சில போர்களில் பதிவாகும் பொழுது இரண்டே வாரங்களுக்குள் உக்ரைன் படைகளுக்கு எதிரான தாக்குதலில் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேரை ரஷ்யா கொன்று குவித்திருக்கின்றார்கள். இதை சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் உக்ரைன் உடைய ஊடகங்கள் கூட குரோக்ஸ் பிராந்தியத்தில் நிலத்தை உக்ரைன் படைகள் கைப்பற்றி இருந்தாலும் அதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்றென உக்ரைனிய ஊடகங்களே என்று எழுதியிருக்கின்றார்கள். எவ்வளவு உக்ரைன் படைகளை பலியிட்டு இந்த குரோக்ஸ் பிராந்தியத்தில் ஆயிரம் சதுர கிலோமீட்டரை உக்ரைன் கைப்பற்றுவதால் எந்த லாபம் கிடைக்கப் போகின்றது என இன்று உக்ரைனுக்குள்ளேயே ஜெலன்ஸ்கியினுடைய இந்த நடவடிக்கைக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. எனில் அவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்ய போரில் இரண்டு தரப்புக்குமே ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. அது ரஷ்ய தரப்புக்காக இருக்கலாம், உக்ரைன் தரப்புக்காக இருக்கலாம். இரண்டு தரப்பும் மிகப்பெரிய ஆளணி பற்றாக்குறையால் அங்கு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக உக்ரைன் ஒரு கட்டாய இராணுவ பயிற்சியில் அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் என ஜெலன்ஸ்கி வற்புறுத்துவதாகவும், இராணுவத்தில் இணைந்து கொள்ளாத இளைஞர்களுக்கு பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள், துன்புறுத்தல்கள் அங்கு கொடுக்கப்படுவதாக ஏற்கனவே உக்ரைனில் மிக பெரும் மக்கள் எதிர்ப்புகள் வெடித்திருக்கும் சூழ்நிலையில் ஏழாயிரத்தி ஐநூறு துருப்புக்களை இவர்கள் இழந்திருக்கின்றார்கள். பதினையாயிரம் பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். காயப்படுத்தப்பட்டால் அவர்கள் உடனடியாக போர்முனைக்கு செல்ல முடியாது. ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் துருப்புக்கள் அகற்றப்பட்டிருக்கின்றார்கள் போர்முனையில் என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வாறு குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரேனிய படைகளுக்கு இவ்வாறான இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் சுமி பிரதேசத்தில் ரஷ்யா நடத்திய விமான தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதலில் நேட்டோ உக்ரைனுக்கு வழங்கிய பல்வேறுபட்ட ஆயுதங்கள் அளிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்யாவும் தெரிவித்திருக்கின்றது. மிக முக்கியமாக சிஎன்என் ஊடகமும் இன்றைய நாளில் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ரஷ்ய குண்டுவீச்சுக்கு அடுத்த நாள் ஒடேசாவில் உக்ரைன் குறிப்பாக நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் சுமியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நேட்டோ ஆயுத கிடங்குகள் மிகப்பெரிய அளவில் அளிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும், அதே போல ஒடேசா பிராந்தியத்தில் ரஷ்யா நடத்திய இன்னும் ஒரு ட்ரோன் தாக்குதல், விமான தாக்குதலில் கூலிப்படைகள், அதாவது வெளிநாட்டு போராளிகள் பணத்திற்காக உக்ரைனுக்குள் வந்து உக்ரைன் இராணுவத்திற்காக போராடக்கூடியவர்கள், அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து அமெரிக்காவிலிருந்து இதர தேசங்களிலிருந்தெல்லாம் வந்து உக்ரைனில் ஏற்கனவே நாங்கள் சொன்ன ஆளணி பற்றாக்குறை உக்ரைனுக்காக அங்கு களமாடி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு களமாடி கொண்டிருந்த முப்பது கூலிப்படைகளை தாங்கள் கொண்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எழுபது பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக உக்ரைனின் கூலிப்படை மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருப்பதாக ரஷ்ய நிலப்படை அதிகாரி செர்ஜி லெபடோவ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக படுகாயமடைந்த ஏனைய கூலிப்படை வீரர்களை நான்கு உக்ரேனிய ஹெலிகாப்டர்கள் வந்து ஏற்றி செல்லும் அளவுக்கு அங்கு மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தல் நடந்தது. அந்த கூலிப்படைகளை சேர்ந்த பலர் ருமேனியாவுக்கு சிகிச்சைக்காக ஏற்றி செல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களையும் ரஷ்யாவினுடைய உளவுத்துறையும் தற்போது உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் உக்ரைன் படைகள் அங்கு போர்க்களத்தில் இருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோ படைகள் ஆயுதம் வழங்குவது, ஆலோசனைகள் வழங்குவது, குர்ஸ்க் பிராந்தியத்தில் நேட்டோ படைகள் கூட சிலர் இணைந்து போரிட்டிருக்கின்றார்கள். அங்கு ஜெர்மனியினுடைய பட்ச், பிரான்சினுடைய பட்ச் அணிந்த இராணுவ வீரத்தினருடைய புகைப்படங்களை அவர்கள் உயிரிழந்த பின்னர் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு மேலதிகமாக வெளிநாட்டு கூலிப்படையினரும் அங்கே உக்ரைனுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீனின் முதலாவது விமானம், அதாவது அமெரிக்காவின் உடைய நிதியுதவியில் அமெரிக்காவினுடைய ஆதரவில் ரஷ்யாவை தாக்குவதற்காக வழங்கப்பட்ட முதலாவது எஃப் சிக்ஸ்டீன் விமானம் வீழ்ந்து நொறுங்கி இருந்தது. அதாவது ரஷ்யாவினால் ஏவுகணை தாக்குதல் மூலம் இது அழிக்கப்பட்டது என பலரும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது உக்ரைனுக்கு சென்ற எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களுக்காகத்தான் உக்ரைன் மிகப்பெரிய அளவில் போராடி கொண்டிருந்தார்கள். எஃப் சிக்ஸ்டீன் போர் போர்க்களத்திற்கு வந்தால் போர்க்களத்தினுடைய போக்கையை மாற்றி விடுவோம், ரஷ்யாவை நாங்கள் மிகப்பெரிய அளவில் அடிபணிய வைத்து விடுவோம் என்றெல்லாம் ஜெலன்ஸ்கி பல இடங்களில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அமெரிக்காவினுடைய நிதியுதவியில் வந்த முதலாவது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானமே வீழ்ந்து நொறுங்கிவிட்டது. அதை ரஷ்யா அழித்து விட்டார்கள் என கூறப்பட்ட நிலையில் இன்று ஜெலன்ஸ்கியினுடைய சொந்த கட்சி உறுப்பினர், அவருடைய கட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய உக்ரைனிய எம்பி மரியானா பெசுக்லாயா என்றவர் கூறியிருக்கின்றார். எஃப் சிக்ஸ்டீன் விமானம் ரஷ்யாவினால் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, அதில் விபத்து ஏற்படவில்லை. உக்ரைனினுடைய பேட்ரியட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் தவறுதலாக அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். பேட்ரியாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை கூட பேட்ரியோட்டை சரியாக கையாள்வதற்கு உக்ரைன் இராணுவத்தினருக்கு தெரியவில்லை. இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவென ஜெலன்ஸ்கி மீதும் இராணுவ தரப்பின் மீதும் மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை கூறியிருப்பவர் உக்ரைனினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெலன்ஸ்கியினுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இனி அடுத்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களையாவது மிக கவனமாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் பேட்ரியோட் வான் பாதுகாப்பு சாதனமாக இருக்கலாம், ஏனைய வான் பாதுகாப்பு சாதனமாக இருக்கலாம். எதிரி நாட்டினுடைய ஒரு போர் விமானம் நாட்டெல்லைக்குள் நுழைந்தால் அது ட்ரேடார்கள் ஊடாக கண்காணித்து அதிலிருந்து ஒரு அலைவரிசையை அந்த விமானத்துக்கு அனுப்புவதனூடாக அதிலிருந்து வரக்கூடிய எதிரொலி அல்லது எதிர் தெறிப்பினூடாக இனங்கண்டு அந்த வான்பொருளுக்கு ஏவுகணைகளை அனுப்பி அழித்து விடுவதுதான் இயல்பாக இருக்கின்றது. அவ்வாறு இவர்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களின் தவறான தொடர்பாடல் முறைகள் அல்லது சரியாக கையாள தெரியாத நிலையில் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களையே எதிரி விமானங்களாக கணித்து பேட்ரியோட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டன என்ற ஒரு செய்தியை கொடுத்து மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். இந்த செய்தியை இன்று அமெரிக்கா, மேற்குலகம், ஐரோப்பாவின் ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் பிரசுரித்திருக்கின்றார்கள். அதாவது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை சரியாக பயன்படுத்த முடியாத உக்ரைனுக்கு எதற்காக அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை வழங்கி இருக்கின்றார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஜெலன்ஸ்கிக்கும் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும் சூழ்நிலையில் மறுதரப்பு அவ்வாறு நடைபெறவில்லை. ரஷ்யா இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை தங்களுடைய நுட்பமான வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலம் அளித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் அங்கு வெளியாக இருக்கின்றது. எது எப்படியோ உக்ரைனுக்கு முதலாவதாக அமெரிக்கா வழங்கிய எஃப் சிக்ஸ்டீன் விமானமே அளிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கோணல் முற்றுங்கோணல் என்பார்கள். எஃப் சிக்ஸ்டீன் வருவதற்குள்ளேயே மிகப்பெரிய பில்லியன் டாலர் பகுதியான எஃப் சிக்ஸ்டீன் அளிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தி நிச்சயமாக உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விடயமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து உக்ரைன் இராணுவத்தில் இளைஞர்களுக்கு இராணுவ சேவையை கட்டாயம் ஆக்கி ஜெலன்ஸ்கி ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர முயற்சிப்பதாகவும், அனைத்து நகரங்களிலும் கிராமங்களிலும் உள்ள இளைஞர்கள் அனைவரும் இராணுவ சேவை செய்ய வேண்டும், குறிப்பிட்ட காலமாவது இராணுவத்தில் இணைந்திருக்க வேண்டும் என மிக கடுமையான அளவில் அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுவதால் உக்ரைனின் பல நகரங்களில் ஜெலன்ஸ்கிக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இராணுவத்துக்கு எதிராக மக்கள் இணைந்து இன்னும் எத்தனை உக்ரைன் இளைஞர்களை பலி இருக்க போகின்றீர்கள், இன்னும் எத்தனை உக்ரைனியர்களின் ரத்தம் உங்களுக்கு தேவைப்படுகின்றது என மிகப்பெரிய அளவு போராட்டத்தையும் அங்கு செய்திருக்கின்றார்கள் என்பது உக்ரைனுக்கு குறிப்பாக ஒரு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து நேட்டோவை சேர்ந்த படை வீரர்கள் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனுக்காக சண்டை செய்தார்கள் என்ற விடயத்தை ரஷ்யா தெரிவித்த சூழ்நிலையில் நேட்டோ படையை சேர்ந்த இரண்டு பேரையும் வெளிநாட்டு கூலிப்படையை சேர்ந்த இரண்டு பேரையும் தாங்கள் கைது செய்திருப்பதாகவும் அவர்களை தங்களுடைய குற்றவியல் நீதிமன்றத்தில் தாங்கள் ஆஜர்படுத்த இருப்பதாக ரஷ்யாவினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவு எஃப்எஸ்பி தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் நேட்டோ படை வீரர்கள், வெளிநாட்டு கூலிப்படையை சேர்ந்தவர்கள் என்பதை தாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அவர்களுடைய தொடர்பாடல்கள், அவர்களுடைய ஆள் அடையாள அட்டைகள், அவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களினூடாக இவர்கள் நேட்டோ படையை சேர்ந்த இரண்டு பேரும் வெளிநாட்டு கூலிப்படைகளை சேர்ந்த இரண்டு பேரையும் தாங்கள் அடையாளம் கண்டிருப்பதுடன் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கைக்கான வேலைகளை ஆரம்பித்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல நெதர்லாந்தில் உக்ரைனுக்கு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை வழங்குவது தொடர்பாக மிகப்பெரிய எதிர்ப்புகளும் குழப்பங்களும் ஆளுங்கட்சிக்குள்ளே எழுந்திருக்கின்றது. ஆளுங்கட்சியின் பல முக்கிய அமைச்சர்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்கி அவை ரஷ்ய மண்ணில் பயன்படுத்தப்பட்ட குண்டுகளை வீசினால் ரஷ்யா நெதர்லாந்தின் மீது ஒரு பதில் தாக்குதலை நடத்தினால் அதை எதிர்கொள்ள முடியுமா? ரஷ்யாவை சமாளிக்கத்தக்க விதத்திலே நெதர்லாந்தினுடைய இராணுவம் இருக்கின்றதா? அவ்வாறு ரஷ்யாவின் கோபத்துக்கு ஆளாகினால் நெதர்லாந்துக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு சிக்கல்களிலிருந்து யார் இவர்களை பாதுகாப்பது என்று ஒரு மிகப்பெரிய கேள்விகளை அங்கிருக்கும் விமர்சகர்களும் எழுப்பியிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய அளவிலான கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது எஃப் சிக்ஸ்டீனை அடுத்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை வழங்குவதில் உக்ரைனுக்கு நெதர்லாந்து மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்ற செய்திகளும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. ஒரே நேரத்தில் நேட்டோ படை வீரர்கள் வெளிநாட்டு கூலிப்படை வீரர்கள் மீது தாக்குதல், குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனிய படைகளுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ரஷ்யா ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் மறுபுறத்தில் மிகப்பெரிய வான் தாக்குதல் ஊடாக உக்ரைனிய உட்கட்டுமானங்களை குறிவைத்து ரஷ்யா மிகப்பெரிய அளவு வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பது உக்ரைனுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. உக்ரைன் குருக்ஸ் பிராந்தியத்தில் ஆயிரம் சதுர கிலோமீட்டரை கைப்பற்றி கைவசம் வைத்திருந்தாலும் கூட ரஷ்ய பிராந்தியத்தில் நிலத்தை கைப்பற்றியவர்கள் தங்களுடைய முக்கிய பிராந்தியங்களையும் நகரங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருப்பது இந்த போரிலே உக்ரைனுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் புதிய தலைவலியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இதை உக்ரைன் எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள், ரஷ்யாவின் அடுத்த வியூகம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.